They were engrossed in dance, celestial dance. அதனால் வந்து he was waiting, இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு, தென் சிவா வந்து he takes some water from his kamandalu and then sprinkles it on Bharadwaja Muni. So இந்த மூணும், these avatars will be born in your gotra, Bharadwaja gotra. And இந்த வரம் கொடுத்து, and also Shiva mentioned, so that number what is beyond the hearing of humans, it is vibration. And what we can hear, we call it as sound. வேத மந்திரம் சொன்னால் அது it's a good vibration அப்படின்னு. இப்போ வந்து நம்ம ஒரு வேத மந்திரத்தை சொல்கிறோன்னா, நம்ம ஒரு சுற்றி இருக்கிற ரேடியஸில் வந்து வேத மந்திரத்தை வந்து people can hear, but that's not the end of that. இந்த ஒரு ரூமில் வந்து நம்ம வேத மந்திரம் சொல்கிறோன்னா இந்த ரூமில் சவுண்டு கேட்கும், பட் அந்த வைப்ரேஷன் இல்லையா, that travels far across, far across the universe. அதனால தான் வந்து நம்ம யோசிச்சோன்னா சவுண்டுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நம்ம வந்து ஒரு இடத்துல, ஒரு ஊரில், ஒரு சின்ன ஊரில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு ரூமில் வந்து சமஸ்தலோகா சுகினோ பவந்தோன்னு வேதம் சொல்கிறோம், பஜன் சொல்கிறோம். அப்புறம் சமஸ்தலோகா சுகினோ பவந்தோன்னா எப்படி இந்த ரூமில் சொன்னால் ஃபுல்லு எல்லா உலகமும் எல்லாம் சௌக்கியமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு சவுண்ட், அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, சவுண்ட் இங்கே தான் இருக்கும். அந்த sound is limited to a small radius of space, but அந்த வைப்ரேஷன் இருக்கு இல்லையா, that travels across the universe. உங்களுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இமேஜின் ஒரு பெரிய ஒரு லேக் இருக்குது, காம் லேக். அதில் வந்து நீங்கள் ஒரு சின்ன கல் எடுத்து அந்த லேக் உள்ளே போட்டிங்கன்னா அந்த கல் வந்து அப்படியே பறந்து போய் அந்த லேக் அந்த நடுவில் அந்த லேக்குள்ளே it enters into the water இல்லையா. அப்போ என்ன ஆகும், அங்கே அந்த ஸ்ப்ளாஷ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே கல் இந்த தண்ணிக்குள்ளே போகும்போது அந்த ஒரு ஸ்ப்ளாஷ் இருக்கும். பட் அதுலேருந்து அந்த ரிப்பிள்ஸ் சொல்கிறா இல்லையா, it spreads across the entire lake. அந்த சென்டரில் பெரிய வேவ்ஸ் ரிப்பிள்ஸ் இருக்கும் அப்படியே. ஆனால் அது போகும்போது as it nears, it goes far away, farther away, ripples இருக்கும், but it gets smaller and smaller and smaller. But ultimately and that goes on, it encompasses the entire surface of the lake.
That's how, in a very simple term, நம்ம வேதம் சொல்லும்போது, மந்திரத்தை சொல்லும்போது நம்ம இங்கே வந்து அந்த சவுண்ட் எனர்ஜி கேட்குது. பட் அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து travels across the entire universe. That is the power of the mantra and power of sound. அந்த சுவாமி வந்து to illustrate the importance and the power of sound இல்லையா, Swami used to narrate this சின்ன கதா. என்னாச்சுன்னா, ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லெசன் வந்து she was talking about sound and the power of sound. அப்போ வந்து அந்த ஹெட்மாஸ்டர் வந்து ஸ்கூலில் ரவுண்ட்ஸ் வந்துட்டுருப்பார் இல்லையா, he stepped into the class room and he was listening. அப்போ டீச்சர் வந்து she was talking about sound, she was teaching to students about the power of sound. அப்போ வந்து இந்த ஹெட்மாஸ்டர் வந்து கேட்டாராம், என்ன ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப வேகாக நீங்கள் டீச் பண்ணீங்களே பவர் ஆஃப் சவுண்ட் அப்படின்னு, சவுண்டோட பவர் நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்ட முடியுமா அப்படின்னு ஹெட்மாஸ்டர் கேட்டாராம் டீச்சரை. அப்போ டீச்சர் வந்து நெக்ஸ்ட் செகண்டு ஹெட்மாஸ்டரை பார்த்து கெட் அவுட் அப்படின்னு டீச்சர் சொன்னாங்களாம். ஹெட்மாஸ்டர் ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுச்சு, என்ன இந்த டீச்சர் வந்து இப்படி என்ன ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்களே அப்படின்னு. அப்போ ஹெட்மாஸ்டர் வந்து என்ன நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டாராம். அப்போ இன்னும் பெருசாக லவுடாக I said get out of the class, class விட்டு வெளியே போ அப்படின்னு அந்த டீச்சர் சொன்னாங்க ஹெட்மாஸ்டர்கிட்ட. ஹெட்மாஸ்டருக்கு அப்படியே கோவம் வந்துருச்சு. நேச்சுரலி இல்லையா, என்ன இந்த மாதிரி கிளாஸில் வந்து என்ன இந்த மாதிரி ஒரு இன்சல்ட் பண்ணுறாங்க அந்த டீச்சர் சொல்லி ஹெட்மாஸ்டர் வந்து நான் போக மாட்டேன், இந்த ஸ்கூல் விட்டு உன்னை நான் வெளியே அனுப்புகிறேன் அப்படின்னு அப்படியே கோவத்தில் வந்து கிளாஸ் விட்டு வெளியே போ, about to go out of the class. அப்போ டீச்சர் வந்து இமீடியட்டாக வந்து சார் சாரி சார் அப்படின்னு சொன்னார். என்ன சாரி இப்படி என்ன இன்சல்ட் பண்ணுறியே அப்படின்னு கேட்டபோது அப்போ டீச்சர் வந்து சொன்னாங்களா அந்த மாதிரி, சார் என்னை ப்ளீஸ் என்னை ஃபர்கிவ் பண்ணுங்கள், நான் வந்து நீங்கள் கேட்டீங்க இல்லையா to demonstrate the power of sound, சவுண்டுக்கு எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு, அது impact of sound on humans, அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு டீச்சர் சொன்னாங்களாம் ஹெட்மாஸ்டர்கிட்ட. ஹெட்மாஸ்டர் புரிய என்ன சொல்கிறேன்னு என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்டபோது அப்போ டீச்சர் சொன்னாங்க ஹெட்மாஸ்டர், சார் உங்களுக்கே இவ்வளோ கோவம் வந்தது அப்படின்னு கேட்டபோது, பின்ன இப்படி இன்சல்ட் பண்ணுறியே அப்படின்னு, உங்களை நான் தொடவே இல்லை, உங்களை அடிக்கவே இல்லை, இப்போ நீங்கள் ஏன் இவ்வளோ அப்செட் ஆகிட்டீங்களே அப்படின்னு கேட்டபோது, அடிக்க தேவையில்லையே, வார்த்தையாலே இன்சல்ட் பண்ணி விட்டியே அப்படின்னு கேட்டபோது அப்போ சொன்னபோது அப்போ டீச்சர் சொன்னாங்களாம், சார் இதுதான் சார் பவர் ஆஃப் சவுண்டு, தொடாமையே இவ்வளோ ஒரு இம்பேக்ட் இருந்து வந்திருக்கு பார்த்தீங்களா நீங்கள் அப்படின்னு she then demonstrated the power of sound to the head master. So Swami வந்து இந்த சின்ன கதா சொன்னும்போது it becomes so easy for us to understand இல்லையா? இப்போ நம்ம வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது யாராவது வந்து பக்கத்தில் வந்து பெரிய ஒரு கார் வந்து லாரி வந்து பெருசாக அப்படியே ஹார்ன் பண்ணால் எவ்வளோ அஜிடேட் ஆகணும் இல்லையா? We get so disturbed இல்லையா? இன் கான்ட்ராஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மெலோடியஸ் சுவாமி பஜன் கேட்கும்போது மனசுக்கு எவ்வளோ அப்படியே ரொம்ப சாந்தமாக இருக்கு இல்லையா? Isn't this a proof of the power of sound? சவுண்டுக்கே power இருக்குது. அண்ட் வேத மந்திரங்கள்லாம் that is exactly the same thing. They are a very powerful and potent formulation of sound energy. அதனால தான் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு இம்பேக்ட், ஒரு பவர் இருக்குது, சக்தி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் மேதா சுக்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. மேதா சுக்தம்னா it is prayer for improving our intelligence, Medha Shakti. அதை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி ரொம்ப வறட்சி இருக்கும்போது many people they undertake Varuna ஜப்பம் அப்படின்னா அந்த வருண பகவானை ப்ரே பண்ணால் வந்து அப்போ வந்து இதெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னு. And it is happened in past so many times. So அதனால் வந்து இந்த வேத மந்திரத்துக்கு ஒரு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. வேத மந்திரத்துக்கு வந்து எவ்வளவோ மீனிங்ஸ் இருக்குது. சுவாமி வந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸு டீச்சர்ஸ்லாம் சுவாமி முன்னாடி வந்து நம்ம வேதம் சொல்லியிருக்கும்போது சுவாமி யூஸ் டு ஆல்வேஸ் சே, வேதங்களில் நீங்கள் எல்லோரும் நீங்கள்லாம் வேதம் சொல்லணும், அது மட்டும் இல்லாமல் வேதத்தோட அர்த்தமும் புரிஞ்சுட்டு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னார் சுவாமி நிறைய வாட்டி. But is it possible to understand the meaning of the Vedas? First of all வேதங்களாக கூட சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. சம்ஸ்கிருதம் தெரிஞ்சாலும் அந்த வேதத்தோட அர்த்தம் புரியறதுக்கு வந்து it is not so simple. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் சம்ஸ்கிருதத்தில் 6 மீனிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வேர்டுக்கும் 6 மீனிங் இருக்குது. பின் அந்த வார்த்தைகளெல்லாம் சேர்ந்து ஒரு சென்டென்ஸ் வரும்போது அதுக்குன்னு எவ்வளோ பெர்மிட்டேஷன்ஸ், காம்பினேஷன்ஸ், எவ்வளோ அர்த்தங்கள் இருக்கும் இல்லையா? ஜஸ்ட் ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்கணுன்னா, சம்ஸ்கிருதத்தில் ஷிரோஜா அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. ஷிரோஜானா அதுக்கு வந்து ஒரு அர்த்தம் வந்து ஷிரானா தலை, ஷிரோஜானா தலையிலேருந்து வர்றது அப்படின்னு அர்த்தம். ஒரு சிம்பிள். ஸோ it is என்ன ஒரு மீனிங் வந்து முடி இல்லையா, தலைமுடி. பட் இன்னொரு அர்த்தம் இருக்குது, அப்ட்ராக்ட் மீனிங். அது என்னன்னா தலையிலேருந்து ஃபிசிக்கலாக வந்து தலைமுடி வருது, பட் அப்ட்ராக்டாக மென்டலாக அந்த லெவலில் பார்த்தோன்னா நம்ம தலையில் எந்த என்ன வருதுன்னா தாட்ஸ் வருது இல்லையா? ஸோ அதனால தான் இந்த பூஜையில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் நித்திய சம்ஸ்காரத்தில் வந்து ஷிகாபந்தனா அப்படின்னு சொல்லுவாள். அந்த தலைமுடியை வந்து அந்த குடுமி வச்சுக்கிறா இல்லையா, they just அந்த தலைமுடியெல்லாம் ஒரு they put it and tie it as a tuft குடுமி ஆட்டம், as in it reins in our thoughts.
பைபிள்ல கூட நியூ டெஸ்டமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, in the beginning there was word, and the word was with God, and the word was God அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சுவாமி வந்து அப்படியே சுவாமி இப்படி பண்ணி ஒரு பெரிய நெக்லஸ் ஒன்று சிருஷ்டி பண்ணாரு. பண்ணி எனக்கு கொடுத்து எல்லார்கிட்டையும் காமிக்க சொன்னார். It struck me that சுவாமி சொன்னதெல்லாம் வந்து that was exactly the gist, சாராம்சம். இந்த நாராயண உபனிஷத்து சொன்னோம் இல்லையா?